இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னா திருநெல்வேலிக்கு வந்திருக்கோம். திருநெல்வேலி திருமண்டல அலுவலகத்துக்குள்ள தான் நம்ம போயிட்டு இருக்கோம். திருநெல்வேலி டயசிஸ் ஆஃபீஸ்க்குள்ள நம்ம போயிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்க இன்னைக்கு ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு, அதுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். அது என்ன ஃபங்க்ஷனுங்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் தம்ப்நெயில் பார்த்ததும். அப்படி நம்ம டயசிஸ் ஆஃபீஸ்க்குள்ள வந்தாச்சு. வாசலுக்குள்ள வந்ததுமே நம்ம பிஷப் போட்டோஸ் இருக்கும் பாத்தீங்களா திருநெல்வேலி டயசிஸ் ஆபீஸ்ல. திருநெல்வேலி திருமண்டலம் தொடங்குனதுல இருந்து இங்க பிஷப்பா இருந்து பணியாற்றி சென்றவங்களுடைய போட்டோஸ் அதுல இருக்கும். இப்போ நம்ம திருமண்டல லே செயலர் ஐயா ப்ரோக்ராமுக்கு ரெடியா வெளியே வந்தாச்சு. ஐயாவை எல்லாரும் பார்த்து பேசிட்டு இருந்தாங்க. தம்ப்நெயில் பார்த்ததுமே தெரிஞ்சிருக்கும், திருநெல்வேலி திருமண்டலத்துல கிட்டத்தட்ட நாற்பது வருஷம் மேலாக வேலை செய்து இப்போ ரிட்டையர்ட் ஆக போற கருணாகரன் அண்ணனுடைய ரிட்டையர்மெண்ட் ஃபங்க்ஷன் தான் சிறப்பாவே நடந்தது. கருணாகரன் அண்ணன் வந்து சின்ன வயசுல இருந்து நம்ம திருமண்டலத்துல பணிபுரிந்துகிட்டு வராப்ல. ஸ்டெப் பை ஸ்டெப்பா சின்ன சின்ன வேலையில இருந்து இன்னைக்கு டயசிஸ் ஆபீஸோடைய சூப்பர்டென்டா இருந்து ரிட்டையர்ட் ஆயிருக்காங்க. அவங்க உண்மையும் உத்தமமா இருந்ததால இயேசு கிறிஸ்து அவங்கள இம்மட்டும் ஆசீர்வதிச்சிருக்காங்க. அவங்க வேலை பார்த்தது எல்லாமே பிஷப்ஸ் கூட, நம்ம ஜேசன் எஸ் தர்மராஜ் ஐயா கூட, நம்ம ஜெயபால் டேவிட் ஐயா கூட, கிறிஸ்தாஸ் ஐயா கூட, இப்படி எல்லா பிஷப்ஸ் கூடயும் நம்ம அண்ணன் வந்து வேலை செஞ்சிருக்காங்க. அது போக ஜஸ்டிஸ் பால் வசந்தகுமார் ஐயா, அதுக்கப்புறம் கமிஷனரி ஐயா, நம்ம திருச்சி பிஷப் சந்திரசேகரன் ஐயா, இவங்க கூட எல்லாம் பணிபுரிந்திருக்காங்க. அது போக முக்கியமான ஐயர்வாள்கள் காந்தி செல்வின் ஐயா, பிச்சமுத்து ஐயா, இப்படி எல்லா குருவானவர்களும் சரி, லே செக்ரட்டரிஸ் ஏடிஜேசி தினகரன் அண்ணன், இப்படி யாரா இருந்தாலும் சரி அவங்ககிட்ட உண்மை உத்தமமா இருப்பாங்க. அதே மாதிரி தான் நம்ம லே செக்ரட்டரி டிஎஸ் ஜெய்சிங் அண்ணாச்சிட்டையும் உண்மையும் உத்தமமா இருக்காங்க கருணாகரன் அண்ணன். கருணாகரன் அண்ணனுக்கு திருமண்டல அலுவலக ஊழியர்கள் சார்பாக இப்போ மோதிரம் அணிவிக்காங்க நம்ம டிஎஸ் ஜெய்சிங் அண்ணாச்சி. திருமண்டல அலுவலக சூப்பர்டென்டா இருந்து இப்ப ரிட்டையர்ட் ஆகுற கருணாகரன் அவர்களுக்கு நம்ம டிஎஸ் ஜெய்சிங் அண்ணாச்சி மாலை அணிவிக்காங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தரா வந்து ஷால் போட்டு அவங்களுடைய, அதாவது கருணாகரன் அண்ணனுடைய சேவையை பாராட்டி எல்லாரும் ஷால் போட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்போ புது சூப்பர்டென்ட்டை நியமிச்சிருக்காங்க. அதுவும் ஒரு உண்மையும் உத்தமமான ஒரு ஊழியர். அது லாஸ்ட்ல இருக்கு, வெயிட் பண்ணி பாருங்க. இப்ப எல்லாரும் ஷால் போட்டுட்டு இருக்காங்க. இப்போ ஷால் கிஃப்ட் கொடுக்கறது யாருன்னா நம்ம பழைய பிஷப் ஜேசன் எஸ் தர்மராஜ் ஐயாவுடைய பையன் சைமன் ஐயா தான் இப்போ ஷாலும் கிஃப்டும் கொடுக்காங்க. அடுத்தடுத்து ஒவ்வொருத்தராக வந்து கருணாகரன் அவர்களுக்கு ஷால் அணிவித்தார்கள் திருமண்டல முக்கிய நிர்வாகஸ்தர்கள். முதல்ல நம்ம ஏடிஜேசி மனோகரன் அண்ணன் திருமண்டல பொருளாளர் அவங்ககிட்ட இருந்து ஆரம்பிச்சு அப்புறம் திருமண்டல முக்கிய நிர்வாகிகள் ஒவ்வொருத்தராக ஷால் அணிவித்தார்கள். அதை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நான் ஒவ்வொரு ப்ரோக்ராமா உங்களுக்கு சொல்றேன். இப்போ பேசிக்கிட்டு இருக்கிறது வந்து ஜேசன் எஸ் தர்மராஜ் பிஷப் ஐயாவுடைய பையன் சைமன் ஐயா, இவங்க தான் இப்ப பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம கருணாகரன் அண்ணன் வந்து ஜேசன் எஸ் தர்மராஜ் பிஷப் ஐயா காலத்துலதான் திருமண்டலத்துக்குள்ள வந்து இன்னைக்கு சூப்பர்டென்டா திருமண்டல அலுவலக சூப்பர்டென்டா ரிட்டையர்ட் ஆயிருக்காங்க. அவங்க பழைய நினைவுகள் எல்லாம் சொன்னாங்க. அடுத்து இப்போ கருணாகரன் அண்ணனை பத்தி பேசுறது, அதாவது கருணாகரனை வாழ்த்தி பேசுறது வந்து அருள் சமையல் அண்ணன். அவங்க வந்து என்ன பேசுனாங்கன்னா கருணாகரனுடைய சேவையெல்லாம் பேசுனாங்க. அடுத்து கருணாகரன் அண்ணனை தொட்டா அவன் கெட்டான் அப்படிங்கிற மாதிரிதான் பேசினாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கதைகளை உதாரணமா காட்டி பேசினாங்க. அடுத்து நம்ம லே செயலர் ஜெய்சிங் அண்ணாச்சி வந்து பேசினாங்க, மனதுருக்கமா பேசினாங்க. ஏன்னா கருணாகரன் அண்ணன் வந்து எல்லாருக்கும் எப்படி வேலை செய்வாங்கன்னு தெரியும்.
நம்ம ஜெய்சிங் ஐயா கூடயும் உண்மையும் உத்தமமா பணிபுரிந்ததால எல்லாத்துக்குமே இப்படி ஒரு பணியாளர் கிடைக்காதுல்ல, அதான் சொல்றாங்க, இப்படி ஒரு பணியாளர் கிடைக்காது. எல்லா பிஷப் கூட இருந்திருக்காங்கன்னா பாத்துக்கோங்க, எந்த ரகசியமும் வெளியே போகாது. கருணாகரன் மீறி எந்த ரகசியமும் வெளியே போகாது. அவ்வளவு தூரத்துக்கு ஒரு உத்தமமான ஊழியக்காரரா இருந்து ஒரு சாட்சியா ரிட்டையர்ட் ஆயிருக்காங்க கருணாகரன் அண்ணே. கருணாகரன் அண்ணனுக்கு நம்ம ஒரு வாழ்த்து சொல்லிடுவோம். ஹாப்பி ரிட்டையர்மெண்ட் கருணாகரன் அண்ணே. உங்க சேவை தொடரணும், உங்க சேவை பலருக்கு தேவைப்படுதுன்னு. கருணாகரன் அண்ணே எவ்வளவு கரெக்டா வேலை செய்வாங்கன்னா, ஜஸ்டிஸ் பால் வசந்தகுமார் ஐயா, அதாவது திருநெல்வேலி டயசிஸ்க்கு அட்மினிஸ்ட்ரேட்டிவா அப்பாயிண்ட் பண்ணியிருந்தாங்கல்ல ஜஸ்டிஸ் பால் வசந்தகுமார் ஐயா, அவங்களே கருணாகரன் அண்ணே வேலையை பார்த்து வியந்து போனார்கள். அதாவது அவங்க என்ன நினைச்ச என்ன சொல்றாங்கன்னா, அவங்க ஒரு ஜட்ஜி, அவங்க எவ்வளவு வேலை பார்த்துருப்பாங்க, இவ்வளவு கரெக்டா நியாயமா வேலை செய்யற ஒரு கருணாகரன் அண்ணனை மாதிரி ஒரு ஆளை பார்த்தது இல்லை அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இப்படி அனைவராலும் பாராட்டக்கூடிய ஒரு பணியை செய்துவிட்டு, அதாவது நாற்பது வருடம் மேலாக திருமண்டலத்துல சிஎஸ்ஐ திருநெல்வேலி திருமண்டலத்துல ஒரு பணியை செய்துட்டு ஒரு சூப்பரான ரிட்டையர்மெண்ட்டுக்கு போயிருக்காங்க கருணாகரன் அண்ணன். அவங்களுக்கு இப்போ கடைசியில திரும்பி நம்ம டிஎஸ் ஜெய்சிங் அண்ணாச்சி சார்பாக, Tirunelveli lay secretary D S Jeyasingh அண்ணாச்சி சார்பாக அவங்க தனியா அவங்களுக்கு ஒரு மோதிரம் அணிவிச்சாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம அண்ணனை ரிட்டையர்ட் ஆகின அடுத்த நாளே நம்ம பால் வசந்தகுமார் ஐயா, ஜஸ்டிஸ் பால் வசந்தகுமார் ஐயா Chennai க்கு கூப்பிட்டு நம்ம அண்ணனுக்கு ஷால் போட்டு அவங்க பணியை பாராட்டி இருக்காங்க. நம்ம லே செக்ரட்டரி டிஎஸ் ஜெய்சிங் அண்ணாச்சி சார்பாக இந்த மோதிரத்தை அருள் சாமியனை நம்ம கருணாகரன் அண்ணனுக்கு போடுறாங்க. அடுத்து இந்த ஷால் வந்து நம்ம ஜஸ்டிஸ் பால் வசந்தகுமார் ஐயா சார்பாக அந்த ரிட்டையர்மெண்ட் ஃபங்க்ஷன்லேயே நம்ம அருள் சாமியனை போட்டாங்க. அடுத்து கமிஷனரி ஐயா நம்ம திருச்சி பிஷப் சந்திரசேகரன் ஐயா சார்பாகவும் ஜீவகுமார் அண்ணன் ஷால் போட்டாங்க. அப்புறம் ஒவ்வொருத்தரா ஷால் போட்டாங்க, எல்லாரும் போட்டோ எடுத்துக்கிட்டாங்க, குரூப் போட்டோ. இது வந்து டயசிஸ் ஊழியர்கள், அடுத்து அணியினர், நம்ம டிஎஸ் ஜெய்சிங் அணியினர் சார்பாகவும் போட்டோ எடுத்துக்கிட்டாங்க. அதாவது இந்த ஃபங்க்ஷன் வந்த எல்லாரும் நம்ம கருணாகரன் அண்ணன் பணியை பாராட்டினாங்க. ஏன்னா நாற்பது வருடம் மேலாக திருநெல்வேலி திருமண்டலத்துல பணி புரிந்திருக்காங்க. அடுத்து இந்த சூப்பர்டென்ட் பதவிக்கு யார் வர போறாங்கன்னு நான் சொன்னேன்ல, கிறிஸ்டோபர் அண்ணன், ஒரு உண்மையும் உத்தமமான ஊழியக்காரர் நம்ம கிறிஸ்டோபர் அண்ணன். தாழ்மையாகவும் எளிமையாகவும் இருக்கிற கிறிஸ்டோபர் அண்ணனுக்கு இந்த சூப்பர்டென்ட் பதவி கொடுத்தது எல்லாருக்கும் மகிழ்ச்சி. இந்த சூப்பர்டென்ட் பதவியுடைய ஆர்டர் கொடுக்கும்போது நம்ம லே செக்ரட்டரி ஜெய்சிங் ஐயா உருக்கமா ஜெபிச்சு, நீங்க உண்மையும் உத்தமமா இருக்கணும், உங்களுக்கு தெரியும், ஆனாலும் நீங்க உண்மையா உத்தமமா இருக்குன்னு சொல்லி கொடுத்தாங்க. அடுத்து கருணாகரன் அண்ணன் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நம்ம பழைய காந்தி செல்வின் ஐயா கல்லறைக்கு, அடுத்து பழைய பிஷப் ஜேசன் எஸ் தர்மராஜ் ஐயா கல்லறைக்கு தான் பணி நிறைவு பெற்ற நாளில் போய் மரியாதை செலுத்தியிருக்காங்க. ரொம்ப நல்ல பண்பு. Okay friends, bye bye bye. Karunakaran அண்ணனுக்கு மீண்டும் ஒரு வாழ்த்துக்கள். வாழ்த்துக்கள் கருணாகரன் அண்ணன்.
இது உங்கள் Thoothukudi Village Man Keba.